பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்கு இயந்திரம் பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள மகாலிங்கம் பொறியியல் கல்லூரியில் 3 அடுக்கு பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி தேர்தலில் பதிவான வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள மகாலிங்கம் பொறியியல் கல்லூரியில் வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள அறையை பார்வையிட சென்ற திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி உள்ளிட்ட தலைமை முகவர் ஆகியோரை போலீசார் அனுமதிக்கவில்லை. வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளில் உயர் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் உயர் அதிகாரிகள் அனுமதி பெற்றே பின்னரே உள்ளே செல்ல முடியும் என போலீசார் தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி மற்றும் அவருடன் வந்தவர்கள் அங்கு பாதுகாப்பில் இருந்த போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் அனுமதி வாங்கிய பின்னர் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசுவாமி மற்றும் தலைமை முகவர் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி.
வணக்கம். நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தினுடைய தேர்தல் முடிவுற்றதை அடுத்து வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இந்த இருக்கக்கூடிய கல்லூரியில் வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்தினை ஆய்வு செய்வதற்காக இன்றைய தினம் நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய kovai தெற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களும், நமது வால்பாறை தொகுதியினுடைய பொறுப்பாளர் அவர்களும், எனது தலைமை முகவராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் மருதராஜ் அவர்களோடு இங்கே வருகை புரிந்தோம். பின்பு நமது வாக்குச்சி பெட்டிகளை வைத்திருக்கின்ற இடத்தில் வேட்பாளராகிய நான் மட்டும் அந்த இடத்திற்கு சென்று ஆய்வு செய்த போது மிக சிறப்பாக பணிகள் எல்லாம் செய்து அந்த வாக்குப்பெட்டிகளை வைத்திருக்கிற முன்புறமாக அனைத்து கதவுகளுக்கும் சீலிடப்பட்டு மூன்றடுக்கு பாதுகாப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இன்றைய தினம் ஆய்வு செய்திருக்கிறோம். ஆகவே சிறப்பாக அந்த பணிகளை தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்பதை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இந்த கல்லூரி வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேமரா முன்பு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே எனது நேர்முக தலைமை ஏஜெண்டாக இருக்கக்கூடிய அவருடைய அலுவலர், நம்ம ஏஜெண்டாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்திலே அது 24 மணி நேரம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே இதுவரை எந்த விதமான ஒரு புகார்களும் வரவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.